நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஜெய்ப்பூரில் நந்தியை ஜீப்பால் இடித்து காயப்படுத்தியவர்களை உள்ளூர்வாசிகள் அவர்களிருவரையும் பிடித்து வந்து தலையை மொட்டையடித்து நைட்டிகளை உடுத்தி ஊர்வலமாக அழைத்துச் சென்று கைது செய்தனர். கோவை மேட்டுப்பாளையம் சிறுமுகை லிங்கபுரத்தில் திருட்டு, கொலை, கொள்ளை நடக்காமல் இருக்க பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டிய விழிப்புணர்வு நடவடிக்கைகளை பொதுமக்களுக்கு சிறுமுகை காவல்துறையினர் விளக்கினர். இந்நிகழ்வில் காவல் ஆய்வாளர் அம்பிகா அவர்கள், காவல் உதவி ஆய்வாளர் தாமஸ், சிறப்பு காவலர்கள் திமோதி, அருண் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் விழிப்புணர்வு பற்றிய கலந்துரையாடினர். கோவை மாவட்ட காவல்துறை மற்றும் நுகர்வோர் அமைப்புகளுடனான காலாண்டு கூட்டம் கோவை மாநகர ஆணையாளர் அலுவலகத்தில் நேற்று மாலை 6 மணிக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அரசின் பதிவு பெற்ற நுகர்வோர் அமைப்புகளின் நிர்வாக பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் சார்பாக மாநில பொருளாளர் PS Suresh மற்றும் மாநில துணைத் தலைவர் K. Gurusamy அவர்களும் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கோவை மாநகரில் ஏற்பட்டுள்ள போக்குவரத்து நெரிசல்கள் பற்றியும் சட்டம் ஒழுங்கு சம்பந்தமான கருத்துக்களும் சைபர் கிரைம் குற்றங்கள் சம்பந்தமான விழிப்புணர்வு பற்றியும் நுகர்வோர் அமைப்பு கூட்டம் அடிக்கடி நடக்கும் என தெரிவித்தனர். இதில் நுகர்வோர் அமைப்புகளுடன் கோவை மாநகர கமிஷனர் அலுவலக டெப்டி கமிஷனர் திவ்யா அவர்கள் கலந்து கொண்டு பேசினார். தேசிய நெடுஞ்சாலை சுங்கச்சாவடிகளில் உள்ள கழிவறைகளை சுத்தமாக வைத்திருக்க தேசிய நெடுஞ்சாலைத்துறை புதிய திட்டம் வகுத்துள்ளது. அங்குள்ள அசுத்தமான கழிவறைகளை பற்றி புகைப்படம் மற்றும் இடம் மற்றும் நேரம் இவை குறித்து அக்டோபர் 31ற்குள் புகார் அளித்தால் 1000 ரூபாய்க்கு ஃபாஸ்டேக் ரீசார்ஜ் இலவசம். இந்த இலவச பணத்தை சுங்க கட்டணமாக மட்டுமே பயன்படுத்த முடியும் என தகவல். மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.